குழந்தைங்க பார்க்கக்கூடிய அந்த கார்ட்டூன் சேனல், அதில் இஸ்லாமிய வெறுப்பை ரொம்ப திட்டமிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் தான் நம்ம தம்பி ஒருத்தர் போட்ட பதிவு, தம்பி அமுதரசன் ஒருத்தர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதை நான் பார்த்தேன். ஜெய் ஜெகநாத் அப்படிங்கிற ஒரு சீரீஸ் போல். அதில் வந்து ஒருவர் இந்து போல் வேடமணிந்து பூரி ஜெகநாதர் கோயில் மாதிரி ஒரு புனித தலத்துக்கு செல்கிறார். அந்த புனித தலத்துக்குள்ள போயிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் அந்த ராஜாவை கொலை செய்ய போறேங்கிறார். யார் நீ அப்படி வேடத்தை கலைச்சிட்டு தாடியோட அப்படி திரும்பிட்டு, ஆஹா நான் ஹிந்து இல்லை, நான் மொய்தீன் கான், மைதீன் கான் அப்படிங்கிறார். நரசிம்மா படத்தில் பேசுவார்ல, வா நரசிம்மா வா, உன்னைத்தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு பாகிஸ்தான் இருக்க தீவிரவாதி நல்ல தமிழ விஜய் அந்த சண்டை கூடுவார். அது மாதிரி நான் மைதீன் கான், மைதீன் கான் பார்க்குற குழந்தைகளுக்கு ஓ மைதீன் கான், மொய்தீன் கான், ஃபருக் கான், இம்ரான் கான் இப்படின்னு பேர் வந்தாலே அவங்க கெட்டவங்களா இருப்பாங்க, நாட்டை அழிப்பவர்களாக, இந்துக்களை கொலை செய்பவர்களாக இப்படிதான் இருப்பாங்க போல அப்படின்னு. அப்ப அந்த பேர் உள்ள அவனுடைய ஃப்ரெண்டை அவன் எப்படி பார்ப்பான்? அந்த 7 வயசு குழந்தை இம்ரான் கான் ஒரு முஸ்லீம் பையன் ஃப்ரெண்ட் இருக்கான், அந்த குழந்தை ஒரு 7 வயசு குழந்தை இருக்குன்னா இவன் என்ன நினைப்பான்? இவன் பேர் கணேசன் இருக்கும், இல்ல வித்யாசாகர் இருக்கும், இல்ல ராஜேஷ் முனியசாமி ஏதோ ஒரு இருக்கான் இவன். இது குழந்தை, இது அந்த சீரீஸை பார்த்து வளருது. நான் மைதீன் கான் அப்படின்னு சொன்னோன்னே இவன்லாம் கெட்டவன். மைதீன் கான் தனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கும்போது அவன் எப்படி பார்ப்பான்? கிளாஸ்மேட்டை, ஓ இவங்கெல்லாம் கெட்டவங்க போல, நம்ம நாட்டுக்கு ஆக்கிரமிச்சு வந்தவங்க போல அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கை உண்டு பண்ணுவதுதான் அந்த சீரீஸினுடைய நோக்கம். எவ்வளவு பெரிய வன்முறையும் மத வெறுப்பையும் அவங்க விதைக்கிறது பாருங்க குழந்தைகளுக்கான சீரீஸ். இப்போ பெரும்பாலும் செல்போன்ல இருந்து குழந்தைகளை விடுவிக்க நினைக்கிற பெற்றோர்கள் நல்ல பெரிய ஸ்கிரீன்ல டிவியில உட்காந்து டிவியாவது பாரு, இந்த கார்ட்டூனை பாரு, யூடியூப்ல கண்ட கழுதையும் வந்துட்டு இருக்கு, ரீல்ஸ் அது இது ரொம்ப மோசமான விஷயங்கள் வருது, குழந்தைங்களாம் பார்க்கக்கூடாது, தான் உட்கார் டிவியை பாரு அப்படிங்கிறாங்க. டிவியில இவன் மத வெறுப்பு பிரச்சாரத்தை பண்றான். நம்ம போக சேனல் தானே பார்க்குது, இந்த சேனல் தானே பார்க்குது, இதுதான் குழந்தைகளுக்கான சேனல் தானே அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கு அவர்கள் இந்துத்துவ உணர்வை வேறு வகையில் இஸ்லாமிய வெறுப்புணர்வாக 6 வயது 7 வயது குழந்தைகளுக்கு புகுத்தக்கூடிய ஆபத்து இருக்கு. ஏற்கனவே இந்த மோட்டு பட்லுன்னு ஒரு குழந்தைகளுக்கான இது, அதனால கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் குண்டா இருப்பான் மோட்டு, அந்த பட்லுங்கிறவன் ஒல்லியா இருப்பான். இந்த இடத்துல முடி வந்து இந்த குடிமி, இந்த ஒற்றை குடிமி வச்சிருப்பாங்க, அந்த வடக்கே வச்சிருப்பாங்கல்ல அந்த பூசாரிகள், அந்த பிரம்மணிக்கல் சடங்குகள் செய்யக்கூடியவங்க அந்த இப்படி வச்சிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி இருப்பான் அந்த பட்லுங்கிறவன். மோட்டு ஏதாவது லூசுத்தனமா செஞ்சு மாட்டிக்கிட்டா அவன் அட்வைஸ் பண்ணுவான், டேய் மோட்டு மாட்டிக்கிட்டியடா, உன்னை காப்பாற்றணும்னு நினைச்சேனடா, டேய் வேணாம்டா, சமோசாவை நம்பி போகாதடா. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இவன் கொஞ்சம் திண்ணி பண்டாரம், சமோசா பண்டாரமா இருப்பான், ஏதாவது கிறுக்குத்தனமா செஞ்சு மாட்டிக்குவான். பட்லு வந்து நான் அப்பவே சொன்னேன்ல இல்லையா, ஆஹா நண்பா என் உயிர் நண்பா அப்படின்னு பேசுவான். இதெல்லாம் பார்க்க நமக்கு நகைச்சுவையா இருக்கும் குழந்தைகளுக்கான இது. ஆனா அதுல கூட ஒல்லியா இருக்கிறவன், இப்படி ஒற்றை குடுமி உள்ளவன் புத்திசாலியா இருப்பான், சாதுரியத்துமா இருப்பான். கொஞ்சம் குண்டா இருக்கிறவன், அடாவடியா இருக்கிறவன், எல்லாமே அதுல பாத்தீங்கன்னா திருநெல்வேலி ஸ்லாங்ல ஒரு போலீஸ் வருவான், நான் தான் சிங்கம் அப்படின்னு. இது எல்லாமே திட்டமிட்டு இவர்கள் சிதைப்பது, இவர்களுடைய மொழி, இவர்களுடைய ஸ்லாங், இந்த சமூகத்தினருடைய உருவம், இவங்க இப்படி அவங்க அப்படி, இதையெல்லாம் விதைக்கிற விஷயமாகத்தான் அவங்க அந்த சீரீஸை குழந்தைகளுக்கான படைப்பாக்கங்களாம் உருவாக்குறாங்க. இது எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. சினிமாக்களில் தான் இந்துத்துவ வெறி வருது. காஷ்மீர் ஃபைல்ஸ்னு எடுத்து காஷ்மீர் முஸ்லீம்களை வந்து கொடூரமானவர்களாக சித்தரித்து அரசு பணிக்கு விடுமுறை கொடுத்து போய் பாரு, முஸ்லீம்னா கேவலமானவன் கொடூரமானவன் பாரு அப்படிக்கலாம். இன்னொரு புறம் வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய இந்து பெண்களை முஸ்லீம்கள்லாம் மதம் மாத்திடுறாங்க, அவங்களையெல்லாம் ஜிஹாத், இது பேர் லவ் ஜிஹாத், மதம் மாற்றி ISIS தீவிரவாதத்தை வித்துறாங்கன்னு ஒரு பட்சத்தை உண்டு பண்ணுது. அதை பார்க்குற சராசரி அரசியல் படாத ஒரு பெண்களோ ஒரு குடும்பமோ பார்க்கும்போது எதுக்கும் முஸ்லீம்கள்ட்ட கொஞ்சம் பார்த்து பழகுமா, அவங்க ஏதோ அவங்களுக்குலாம் அரபு நாட்டில் வித்துருவாங்களாமே, இந்த அச்சத்தை இந்த திரைப்படங்கள் சராசரியான ஒரு இன்னசென்ட் ஹிந்து ஃபேமிலிட்ட உருவாக்கணுங்கிறதுக்கான தான் அந்த மாதிரி படங்கள் எடுக்கிறது. அது கவர்மெண்ட் ப்ரொமோட் பண்றது. பிரதமரே அதை பெருமையாக தேர்தல் பிரச்சாரங்களில் கேரளாவில் இந்த மாதிரி இந்து பெண்களை முஸ்லீம்கள் கடத்தி கொண்டு போய் தீவிரவாதம் பண்றாங்க அப்படின்னு பேசுவது. இதெல்லாம் திரைப்படங்கள் மூலமாக இந்த விஷயத்தை இவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்போது குழந்தைகள் பார்க்கின்ற கார்ட்டூன் சேனல்கள், பொம்மை சேனல்கள் வழியாகவும் இந்த மத வெறியை, இஸ்லாமிய வெறுப்பை விதைக்கிறார்கள். இந்த மாதிரியான படைப்புகளை பார்த்து வளர்கின்ற ஒரு குழந்தை தீவிரவாதி யாரு படம் வரை அப்படின்னா கண்டிப்பா ஒரு இஸ்லாமிய அடையாளத்தோட ஒருத்தர் வந்து இவங்க தான் தீவிரவாதி. எப்படி சொல்றேன், இப்படிதான் தீவிரவாதிகள் இருப்பாங்க, இவங்க தான் குண்டு வைப்பாங்க. ஏன்னா அப்படித்தான் அதுகளுக்கு அந்த சீரியல், சீரீஸ், அந்த கார்ட்டூன் பொம்மைகள்லாம் சொல்லுது. நல்லா யோசித்து பாருங்க. அவன் வந்து ஒரு இந்து மாதிரி காவி சாயம் போட்டு வரான். அப்படி கலட்டினோட நான் மொய்தீன் கான் சொல்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் இந்து மாதிரி ஒரு காவி சாயம் போட்டு வரவன் நல்லவனா இருப்பான், கெட்டவன் அந்த வேஷம் போட்டு உள்ள வரான். கெட்டவனுடைய உண்மையான உருவம் மோசமான உருவம், அது முஸ்லீம் பேர் தாங்கிய பேர் மொய்தீன் கான். குழந்தைகளுக்கான ஒரு சீரீஸ்ல ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்களை காமிச்சு இவங்கெல்லாம் கொடூரமானவங்க காமிப்பது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். எந்த அளவுக்கு குழந்தைகளுடைய படைப்புகளில் விஷத்தை இறக்குகிறார்கள் என்று பாருங்கள். இது எப்படி இதெல்லாம் அலோ பண்றாங்க? இது அரசியலமைப்பு சட்டப்படியே இப்படி பாகுபாடு காமிப்பது, வெறுப்பை வளர்ப்பது சட்டப்படியே தவறு. இதை திரைப்படங்களையும் பண்றாங்க, கார்ட்டூன் சேனல் குழந்தைகள் மத்தியிலும் பண்றாங்க. ஒவ்வொரு கேட்டகரிஸுக்கும் அவங்க ஏற்றி இறக்கி விடுறாங்க. அப்ப இந்த மாதிரியான இப்ப அந்த 6 வயசு குழந்தைய நம்ம வில்லன்னு சொல்ல முடியாது. இந்த குழந்தை இந்த சீரீஸை பார்த்து முஸ்லீம்கள்லாம் கெட்டவர்கள் நம்புகின்ற அந்த குழந்தைய நீங்க தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவன் அதை பார்த்து வளருது, அது குழந்தை. அவன் 18-19 வயசுல ஒரு எளிமையாக மத வெறுப்பு பிரச்சாரத்துக்கு பலியாயிருவான். கரெக்ட் தான், கரெக்ட் தான் இவங்க சொல்றது அப்படின்னு. அப்ப இந்த மண்ணில் பூர்வீக குடிகளாக நம்முடன் நம்ம கலந்து தமிழனாக, தெலுங்கனாக, கன்னடனாக, குஜராத்தியாக, மராத்தியனாக இந்தியா முழுவதும் இருக்கின்ற இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு உயிர் விட்ட, இந்தியாவில் தான் இருப்போம் என்று இந்த தேசத்தை நேசித்து வாழ்ந்து கொண்டிருக்கூடிய சக மனிதர்களான, சக தமிழர்களான, சக தெலுங்கர்களான, சக இந்தியர்களான இஸ்லாமியர்களை நாங்கள் வெறுப்பு பிரச்சாரம் செய்து தீவிரவாதிகளாக காமிப்போம்னு குழந்தைகள்கிட்ட முதற்கொண்டு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், குழந்தைகளே நீங்க எச்சரிக்கையா இருங்க. இன்னும் சொல்லப்போனா பெற்றோர்களே நீங்க தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. உங்க குழந்தைங்க பார்க்குற சீரீஸ் முதற்கொண்டு இதுதான் பரப்புறாங்க. சோட்டா பீம்னு ஒன்று இது பண்ணுச்சு, அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சனாதன படிநிலையெல்லாம் மறைமுகமாக காண்பிப்பது மாதிரி வரும். கருப்பா இருக்கிறவன் கெட்டவன். ஏற்கனவே கருப்பு நிறம் குறித்து இந்த சனாதனிகள் கருப்பு என்றால் மோசமா இருப்பாங்க, கருப்பா இருக்கவன் கெட்டவனா இருப்பான், அசைவம் சாப்பிட்றவன் கெட்டவனா இருப்பான், இவங்கெல்லாம் கொடூரமா இருப்பாங்க, அரக்கர்கள் இப்படிலாம் சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ அந்த சீரியலையும் பார்த்தீங்கன்னா வில்லனா வரவன் கருப்பா வருவான், நிறத்தால் கருப்பா இருப்பான், மதத்தால் முஸ்லீமா இருக்கிறான். அப்போ இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரங்களை, பாடி ஷேம், உருவக்கேலி, நிறத்தை வைத்து பாகுபாடு, இதையெல்லாம் உங்களுக்கு குழந்தைகளுக்கு மத்தியில் அவர்கள் மூளையில் ஊட்டப்படுகிறது. கேட்டால் இது சீரீஸ் தானே, இது கார்ட்டூன் தானே இறக்கப்படுகிறது. ஸோ சினிமாவில் இறக்கியது போய் இப்போ ரொம்ப வெளிப்படையாக குழந்தைகளுக்கான கார்ட்டூன்லையும் இவர்கள் மத வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள் என்றால், மக்களே, தமிழர்களே, பெற்றோர்களே, தயவு செய்து குழந்தைகள் பார்க்குற கார்ட்டூனை கூட கவனிச்சுக்கோங்க. அதிலிருந்து குழந்தைகளை காப்பாற்றுங்க. ஒரு மத வெறுப்பு மனநிலையோடு குழந்தை வந்தால் மனநோயாளியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதிலிருந்து பாதுகாத்துக்கோங்க. நல்ல சினிமாக்களை தருவது கடமை, நல்ல சினிமாக்களை பார்த்து என்கரேஜ் பண்ணுவது நம்முடைய கடமை தான். அதே சமயம் தப்பான கருத்துக்களை பரப்புகிற படைப்புகளிலிருந்து குழந்தைகளையும் நம்மளுடைய சக நண்பர்களையும் உறவுகளையும் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படிங்கிற விஷயத்தை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். நான் சொல்றதை நீங்க இந்த வீடியோவை, இதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை மக்களிடம் பரப்புங்க. நண்பர்களிடம், குழந்தைகளிடம், சிறுவர்களிடம், பெற்றோர்களிடம், எல்லோரிடம் தயவு செய்து இதை பரப்புங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.